Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே கிழவன்காட்டூர், உரல்பட்டி, பாப்பான்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் ஆண்டு முழுவதும் தண்டுக்கீரை, பாலக், மணத்தக்காளி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கீரை வகைகள் சாகுபடி செய்யப்படுகின்றது. இந்த கிராமங்களில் அதிக அளவில் கீரை சாகுபடி நடைபெறும் நிலையில் ரிலையன்ஸ், மோர், கிரீன் ஆக்ரோ உள்ளிட்ட 6 பன்னாட்டு நிறுவனங்கள் விவசாயிகளிடம் நேரடியாக கீரை கொள்முதல் செய்து வருகின்றன. வாங்கப்பட்ட கீரைகள் பாலித்தீன் மூட்டைகளில் அடைக்கப்பட்டு ஆன்லைன் மூலம் மற்றும் சென்னை, பெங்களூரு, கொச்சி போன்ற நகரங்களில் விற்பனை செய்யப்படுகின்றன. விவசாயிகள் கூறுகையில், அரசு கொள்முதல் மையம் இல்லாததால் தனியார் நிறுவனங்களை நாடிச் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. விவசாயிகளிடம் 50 ரூபாய்க்கு வாங்கி 100லிருந்து 150 ரூபாய்க்கு விற்பனை செய்து அதிக லாபம் அடைகின்றனர். தனியார் நிறுவனங்கள் கூட்டு சந்தையாக செயல்பட்டு குறைவான விலைக்கு கீரை வாங்கி அதிக விலைக்கு விற்கின்றன. இதனால் விவசாயிகளுக்கு உரிய வருமானம் கிடைக்கவில்லை. அரசு கொள்முதல் மையம் அமைத்தால் விவசாயிகள் நேரடியாக விற்பனை செய்யலாம். அதனால் அவர்களுக்கு அதிக விலை கிடைக்கும். பொதுமக்களும் குறைந்த விலையில் கீரை பெற முடியும். வேளாண்மை வணிகத்துறையினர் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு வேளாண்மைத்துறை அல்லது கூட்டுறவுத்துறை மூலம் அரசு கொள்முதல் மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
இப்பொழுது அந்த கீரை காய்கறிகளை சில தனியார் நிறுவனங்கள் Reliance, Green Agro, Big Basket என்கிற Tata company, More Market, General Bazaar, Swiggy இப்படி கம்பெனிகள் போட்டி போட்டு விவசாயிகளிடம் அந்த கீரைகளை வாங்கி கொச்சின், இங்கே kovai, Chennai மற்றும் வெளிமாநிலங்கள் வரை அதிக அளவில் ஏற்றுமதி செய்து அவர்கள் விற்பனை செய்து வருகிறார்கள். அதுபோல் அரசாங்கம் இந்த விவசாயிகளிடம் இந்த கீரைகளை காய்கறிகளை வாங்கி கொள்முதல் மையம் அமைத்த கிழுவங்காட்டூர் பகுதியில் ஒரு விற்பனைக்கான ஒரு மையம் அமைத்தால் நல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன். அதே போல் வணிகத்துறை மார்க்கெட்டிங் அப்படி என்ற ஒரு வேளாண்மை துறையில் இருக்கிறது. அந்த வேளாண்மை துறை இந்த விவசாயிகளுடைய இந்த கோரிக்கைகளை எடுத்து அரசுக்கு சொல்லி இந்த காய்கறி இந்த கீரைகளை விற்பனை மையம் அமைக்க ஒரு நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். அது என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே நாங்கள் தனியார் நிறுவனம் லாபம் அதிக அளவில் எங்களிடம் ஒரு மடங்கு வாங்கி 2 மடங்கு விற்கிறாங்க. 50 ரூபாய்க்கு வாங்கினா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்படி அதிக அளவில் லாபம் சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆக அரசை இதையெல்லாம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதற்கு அரசு முன் வந்து இந்த கொள்முதல் மையம் அமைத்து இந்த கீரை இந்த காய்கறிகளை வாங்கி விற்பனை செய்தால் நேரடி குறைந்த விலையில் மக்களுக்கு கொடுக்கலாம், அரசுக்கு லாபம் உண்டு என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.